குழு அன்பர்களுக்கு வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது திரிகடுகு ஸ்பெஷல். இந்த திரிகடுகு ஸ்பெஷல் வந்து எதுக்கு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா ஆஸ்துமா நோய்க்கு. இந்த ஆஸ்துமா, இந்த காசம் இதுவே வந்து முற்றிவிட்டால் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா டிபி கூட மாற வாய்ப்புண்டு. அதாவது இரத்த காசமாக கூட மாற வாய்ப்புண்டு. இந்த மாதிரியான இதுக்கு வந்து சளியை கரைச்சி வெளியில் அனுப்பக்கூடிய ஒரு அற்புதமான திரிகடுகு ஸ்பெஷல் என்று சொல்லக்கூடிய திரிமேனி சூரணம். இந்த திரிமேனி சூரணத்தை எப்படி செய்கிறது? வழக்கம் போல் திரிகடுகு என்றாலே 3 பொருள்: சுக்கு, மிளகு, திப்பலை. சுக்கு சுத்தி செய்தது, சுண்ணாம்பில் மிளகு வந்து மோரில் ஊற வச்சு எடுத்தது, திப்பிலியை வந்து அந்த தூசியை தளத்தை எடுத்துகிட்டு லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணது. இது மூன்றுமே சம அளவு கலந்து இது மூழுகிற அளவு குப்பைமேனி சாறு, குப்பை மேனி அதாவது உடலில் இருக்கக்கூடிய குப்பைகளை எல்லாத்தையும் அகற்றுவதால் இதன் பேர் குப்பை மேனி. மேனியில் இருக்கக்கூடிய குப்பை எல்லாத்தையும் கழிவுகள், குப்பை என்றாலே கழிவுகள், கசடுகள் சொல்லலாம். அது அத்தனையும் வெளியில் அனுப்புறதுனால இது பேர் குப்பை மேனின்னு பேர் வந்தது. ஆக இந்த குப்பை மேனி இதற்கு பேர் உண்மையான இதுக்கு ஒரிஜினல் பேர் என்ன இருக்கலான்னு பார்த்தீங்கன்னா தங்க மேனி சூரணம்னே சொல்லலாம். தங்க மேனி, அது சித்தர்கள் குப்பை மேனின்னு சொல்லியிருக்காங்க. நாம் தான் அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் உண்மையாகவே தேகத்தை தங்கமாக்கக்கூடிய ஒரு மூலிகை இந்த தங்க மேனி என்ற குப்பை மேனி. சரிங்களா? இந்த குப்பை மேனியை பற்றி இன்னும் ஒரு நாள் ரொம்ப டீட்டெயிலாக பேசுவோம். அது மூலத்துக்கு எப்படி வேலை செய்யும் மற்றும் பல பல நோய்களுக்கு இது எப்படி கொண்டு போகலாம், இந்த குப்பை மேனிலேருந்து உப்பு எப்படி எடுக்கிறது, அந்த உப்பு என்ன மாதிரியான பெரு நோய்களுக்கு வேலை செய்யும், ஸோ அதெல்லாமே பார்க்கலாம். இப்போ வந்து முக்கியமாக திரிகடுகு ஸ்பெஷல் ஃபார் ஆஸ்துமா அல்லது சாதாரணமாக இருக்கக்கூடிய சளி, இருமல், இந்த ப்ராங்கைட்டிஸ், இந்த மாதிரி ப்ராங்கைட்டிஸ் பிரச்சனை, இந்த மாதிரியான நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு அற்புதமான தீர்வு இந்த திரிமேனி சூரணம். சுக்கு மிளகு திப்பிலையை மூழுகிற அளவு குப்பை மேனி சாறு ஊற்றி பாவனை பண்ணி எடுத்துடணும். அதாவது வெயிலில் காய வச்சு எடுத்துடணும், அவ்வளோதான். இதை வந்து ஆஸ்துமா பேஷண்ட்டு ஒரு திரிகடி அளவு, அதை ஒரு 2 கிராம் எடுத்து தேனிலோ அல்லது நெய்யிலோ குழைத்து டெய்லி அந்தி சந்தி காலை மாலை எடுக்கும்போது ஆஸ்துமாவுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். சளியை கரைச்சி அப்படியே வெளியில் அனுப்பிடும். குழந்தைங்களுக்கு வரக்கூடிய இந்த சளி இருமலுக்கு இன்னும் கொஞ்சம் அளவு கம்மியாக கொடுக்கலாம். திரிகடி அளவை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக எடுத்து, அதாவது 2 விரல் எடுக்கிற அளவு எடுத்து தேனில் குழைச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
திரிகடி என்பது 3 விரல் எடுக்கிற அளவு. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 2 விரல், 2 விரல்னால் என்ன சொல்கிறது, ஒரு 2 சிட்டிகை தேனில் குழச்சி இந்த திருமேனி சூர்ணத்தை கொடுக்கும்போது நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு எளிமையான சூரணம். ஆனால் ஒரு உயர்வான சூரணம். குப்பைமேனி சாறில் பாவனை பண்ணுறதுனால அந்த சுக்கு மிளகு திப்பிலியால் வரக்கூடிய அந்த அதீத உஷ்ணத்தை கூட இந்த குப்பைமேனி குறைச்சி அந்த உடலில் இருக்கக்கூடிய சளியை கரைத்து தேகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு உயர்வான ஒப்பற்ற ஒரு சூரணம். இது ஆஸ்துமாக்குனே ஒரு ஸ்பெஷலான ஒரு திரிகடுகுன்னு சொல்லலாம். நன்றி.